பொன்னியின் செல்வன் பாகம் 1 புதுவெள்ளம் அத்தியாயம் 8 பல்லக்கில் யார்? கதைச்சுருக்கம். ஒரு அரச மண்டப கூட்டத்தில் பலரும் சத்தமாக விவாதித்துக் கொண்டிருந்த போது வணங்காமுடியார் பல்லக்கில் யார் இருக்கிறார் என கேட்கிறார். பேரரசியின் உடல்நலக் குறைவும் சுந்தரச்சோழர் இன்று அரச அதிகாரத்தை ஏற்க இயலவில்லை, எனவேதான் மதுராந்தகச் சோழன் பட்டம் ஏற்கிறார் என்று பழுவேட்டரையர் தெளிவாக கூறுகிறார். கூட்டத்தில் சிலர் அவருக்கு ராஜ்யத்தில் ஈடுபட விருப்பமில்லை என்ற தகவல் வருகிறதே என்றும் கேள்வி எழுப்புகிறார்கள். பழுவேட்டரையர் பெரும் நம்பிக்கையுடன் அவர் அதற்கான தயார் திறமும் விருப்பத்துடனுமே இருக்கிறார் என்று உறுதி செய்கிறார். உடனடியாகவே மதுராந்தகர் திரையை விலக்க வெளியில் நின்று அனைவரும் மதுராந்தகர் வாழ்க என்று கோஷம் எழுப்புகிறார்கள். ஓர் மறைவிலிருந்து இதையும் வந்தியத்தேவன் கவனிக்கிறான்.